அண்மை செய்தி. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஒடிசா முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்குடன் திமுக குழு சந்தித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த கட்டமாக நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, நவீன் பட்நாயக்குடன் திமுக குழு சந்தித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் வரக்கூடிய, குறிப்பாக சென்னையில் மார்ச் 22ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கை தமிழ்நாடு அரசின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் Dhayanithi maran மற்றும் தொழில்துறை அமைச்சர் TRB Raja ஆகியோர் சந்தித்து அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் முதலமைச்சரின் அறிவுறுத்தலின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் Dhayanithi maran மற்றும் தொழில்துறை அமைச்சர் TRB Raja, Odisha முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் மற்றும் ஒடிசா காங்கிரஸ் கட்சி தலைவர் பகத் சரண்தாஸ் ஆகியோரை சந்தித்து சென்னையில் வரக்கூடிய மார்ச் 22ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய தொகுதி எல்லை நிர்ணயம் குறித்த கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுத்ததோடு முதலமைச்சர் வழங்கியிருக்கக்கூடிய கடிதங்களையும் அவரிடம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தமிழ்நாடு அரசின் தரப்பில் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சரும் அண்டை மாநில முதலமைச்சர்கள் மற்றும் தலைவர்களுக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் தான் பார்த்தோம் என்றால் தற்போது ஒவ்வொரு, அதாவது ஒடிசா அதே போன்று கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் அடங்கிய குழு நேரில் சென்று அவர்களுக்கு அழைப்பு விடுப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டு அதற்கான குழு அமைக்கப்பட்ட நிலையில்தான் தற்போது முதற்கட்டமாக நாடாளுமன்ற உறுப்பினர் Dhayanithi maran மற்றும் தொழில்துறை அமைச்சர் TRB Raja, Odisha முன்னாள் முதலமைச்சர் Naveen patnaik மற்றும் ஒடிசா காங்கிரஸ் தலைவர் பக்த சரண்தாஸ் ஆகியோரை சந்தித்து கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுத்ததோடு முதலமைச்சர் வழங்கிய கடிதத்தையும் அவர்களிடம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.